வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு டூ வீலருடைய சைலன்சர் தான் இந்த நிறுவனத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இதற்கான விவரங்களை தான் ஒன்று ஒன்றா முழுமையாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அன்றாட போடக்கூடிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும் தான் இருக்கும். அதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 7:40லேருந்து 4:40 வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டும், செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா 4:40லேருந்து நைட்டு 1 மணி வரைக்கும் ஷிஃப்ட் டைமிங் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் கம்பெனி ட்ரெயினர் ரோலை தான் எடுக்கிறாங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 26 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் production department, press shop, paint shop, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்னா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் சிடிசி பொறுத்த வரைக்கும் 19,000 ரூபா. இதில் இஎஸ்ஐ, பிஎஃப் ஒரு சில டிடக்ஷன் போக டேக் ஹோம் சேலரி, அதாவது உங்கள் கையில் 17,000 வரைக்கும் கிடைக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ESI, PF, attendance bonus, night shift work பண்ணிங்கன்னா நைட் ஷிஃப்ட் அலோன்ஸ் இதுவும் கொடுத்துட்ருக்காங்க. ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், அரக்கோணம், திருவள்ளூர், பூந்தமல்லி, படப்பை, ஆற்காடு, இன்னும் ஒரு சில ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூக்கு டிஸ்பிளே தெரியிற மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட கிளியராக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப்டர் நீங்கள் போய் டேரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலாம், செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரிசீமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், நம்ம வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.